ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்றைக்கு காலையில் பூரியும் கிழங்கு கறியும் தான் செஞ்சுருந்தேன். அதுதான் ஒரு வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கேன். என்னை வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்குமே ரொம்பவுமே thanks. வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிழங்கு கறி செய்கிறதுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் 3 கிழங்கை சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை 2 விசில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி சும்மாவே ப்ளெயினாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய் வந்து 4 எடுத்திருக்கேன். சின்ன சின்ன கட் பண்ணி அதையுமே இதோடு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 4 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வாரத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கணும். வெங்காயத்தில் கலர் மாறணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கு பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் நச்சீரகம், மிளகு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் பவுடர் பண்ணி வச்சுக்கேன், அதை சேர்த்திருக்கேன். அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கருவேப்பிலை 2 இலக்கு சேர்த்து இதையுமே நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு பிறகு நாம் அவிச்சு வச்ச உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு ப்ரெஷர் குக்கரில் வந்து கொஞ்சமாக உருளைக்கிழங்கு இருக்கும், அதில் வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு நாம் எடுத்து வச்ச அந்த தண்ணியை இதோடு சேர்க்கலாம். சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உருளைக்கிழங்கு கிரேவி வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து இதுக்கு பருப்பு சேர்த்து கூட வேக வைக்கலாம் உருளைக்கிழங்கோட. நான் இன்றைக்கு ஆல்ரெடி பருப்பு கறி இருந்ததால் அதை சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பூரிக்கு வந்து மாவு ரெடி பண்ணலாம். நான் வந்து கோதுமை மாவு, பக்கெட் மாவு தான் யூஸ் பண்ணுவேன். அதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குழச்சி எடுப்பேன். வேறு எதுவுமே இதுக்கு நான் சேர்க்கறதில்ல. இதை மாதிரி எண்ணெய் சேர்த்து நீங்கள் பிசையும் போது உங்களுக்கு பூரி வந்து சாஃப்டாக வரும், அதோட நல்ல உப்பெல்லாம் வரும். உங்களுக்கு பூரி வந்து நல்லா பொங்கி வாரத்துக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பூரி தட்டக்குள்ளே வந்து நல்லா மெல்லிசாக தட்டி எடுக்கணும். இன்னொன்று வந்து நீங்கள் பூரி போடக்குள்ள அந்த எண்ணெய் வந்து நல்ல ஹீட்டாக இருக்கணும். நல்ல ஹீட்டாக இருந்தால் தான் வந்து உங்களுக்கு பூரி வந்து நல்ல புஷ்ஷண்டு வரும். இல்லாட்டி உங்களுக்கு பொங்கி வராது. நீங்கள் அதுக்கு பிறகு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பூரியை பொரிச்சு எடுக்கலாம். ஆனால் நீங்கள் பூரி போடக்குள்ள வந்து எண்ணெய் நல்ல சூடாக இருக்கணும். நான் இன்றைக்கு வந்து ரொட்டி மாதிரி தான் பூரி செஞ்சு எடுக்க போகிறேன். அதுவுமே வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். ஒரு ஆளுக்கு ஒண்டே போதுமாக இருக்கும். அதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன், கணவர்மார் வந்து கூட ஆரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி. அதுக்கு நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸை தான் வந்து டிக் பண்ணியிருந்தீர்கள். நானுமே அதை தான் வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னு சொன்னால் எங்கட வீட்டையும் அப்படித்தான். காலையில் வேலைக்கு போய் வந்தாங்கன்னு சொன்னால் ஒரு டைம் ஒன்று பார்த்து கட்டாயம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட போய் பேசிக்கிருந்து போட்டு தான் வருவாங்க. ஏன்னு சொன்னால் அவியலுக்கு வந்து கஷ்டமாக இருக்குமாம் வேலைக்கு போய் வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்தது பிறகு வந்து அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட் உண்டு, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சந்தித்து பேசினா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குமென்ன மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் வந்து நிறைய பேர்கிட்ட நடக்குது. இதை ஒன்றுமே செய்யலை. என்னை பொறுத்த மட்டும் சரியா போலையான்னு கேட்டால், இவிய வந்து அவியலுக்கு கொடுக்குற டைமை ஒய்ஃபுக்கும் கொடுக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் ஒய்ஃபுமே வந்து இவிய வேலைக்கு போனோடனே தனிமையில் இருப்பாங்க. அப்போ அவியலும் நிறைய விஷயத்தை இவியலோட ஷேர் பண்ணணும்னு சொல்லி நினச்சிக்கி இருப்பாங்க. ஆனால் அது அவியலுக்கு புரிகிறதே இல்லை. நிறைய பேருக்கு அது புரிகிறது இல்லை. கேட்டால் இதை மாதிரி சொல்லுவாங்க. என் ஹஸ்பண்ட் என்ன சொல்லி தப்பிப்பாருன்னு சொன்னால், நான் அவியலோட இருந்தாலும் என் நினப்பு ஃபுல்லாக உங்களை பற்றியும் பிள்ளைகளை பற்றியும் தான் இருக்கின்ற மாதிரி சொல்லுவார். எப்போ கேட்டாலும் இதே தான் ஆன்சராக இருக்கும். உங்களோட வீட்டை ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சந்திச்சுட்டு வந்து எந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.